வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி Sivin ஃபுட்டில் கோவக்காய் ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமாக கோவக்காய் எடுத்துக்கலாம். கோவக்காயை வதக்கிறதுக்கு கோவக்காயை பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள், மிளகாய்த்தூள், உப்பு எடுத்துக்கலாம். கோவக்காயை கட் பண்ணி வச்சுக்கலாம். கோவக்காயை மிக்ஸ் பண்ணுறதுக்காக மல்லித்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள், உப்பு உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா அதை கலந்துக்கலாம். நல்லா எல்லா காயிலையும் கோட் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு ஒரு கடாய் வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஆயில், கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு கலந்து வச்சுருக்கத உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நல்லா சுண்டி வர வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரைட் ரைஸ் தாளிக்கிறதுக்கு இன்னொரு கடாய் வச்சுக்கலாம். அதில் 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்சதும் வெங்காயம், கருவேப்பிலை உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு தடவை வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். வதக்கி வச்சுருக்க கோவக்காயை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கலந்ததுக்கப்புறமா கொஞ்சம் சோயா சாஸ் உள்ளே சேர்த்துக்கலாம். நான் சோயா சாஸ் மட்டும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு டொமேட்டோ சாஸ் வேணும்னா சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா தேவையான அளவு சாதம் சேர்த்து கிளறி எடுத்துக்கலாம். நல்லா கிளறிட்டு டிஃபனை பேக் பண்ணிக்கலாம். கோவக்காய் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.